காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரி, புதுவயல் வித்யாகிரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் கோவிலூர் நாச்சியப்பா சுவாமிகள் கலை அறிவியல் கல்லூரியின் சார்பாக சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் இன்று நடைபெற்றது.
ஸ்பான்சர் பாய் செவன் ஸ்டார்ல செராமிக் கோட்டிங் பண்ணினா 25 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ.
காரைக்குடி கண்ணதாசன் மணிமண்டபத்தில் துவங்கிய இப்பேரணியை அழகப்பா அரசு கலைக்கல்லூரியின் முதல்வர் முனைவர் பெத்தாலட்சுமி, சிவகங்கை உதவி ஆணையர் ஆயம் ரங்கநாதன், தேவக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் பால்துரை, தேவக்கோட்டை கோட்ட ஆய அலுவலர் கந்தசாமி, காரைக்குடி வட்டாட்சியர் தங்கமணி, காரைக்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இப்பேரணியில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி போதை ஒழிப்பின் அவசியத்தை பொதுமக்கள் மத்தியில் எடுத்துரைக்கும் விதமாக முழக்கமிட்டும் பிரசுரங்களை விநியோகித்தும் பங்கேற்றனர். கண்ணதாசன் மணி மண்டபத்தில் துவங்கிய இப்பேரணி கம்பன் மணி மண்டபத்தில் நிறைவு பெற்றது. இப்பேரணிக்கான ஏற்பாடுகளை அழகப்பா அரசு கலைக்கல்லூரியின் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு குழு ஒருங்கிணைப்பாளர் முனைவர் சரவணன், நாட்டு நல பணித்திட்ட அலுவலர்கள் முனைவர் சுந்தரி, முனைவர் தெய்வமணி, முனைவர் செந்தில்குமார், முனைவர் லட்சுமணகுமார் மற்றும் வித்யாகிரி கலை அறிவியல் கல்லூரியின் நாட்டு நல பணித்திட்ட அலுவலர்கள் சேது கல்பனா மற்றும் கோவிலூர் நாச்சியப்பா சுவாமிகள் கல்லூரியின் நாட்டு நல பணித்திட்ட அலுவலர்கள் கலா, கஸ்தூரி, ஈஸ்வரி, ஜெயபாரதி ஆகியோர் செய்திருந்தனர்.